அங்கேருந்து தண்ணி வந்து இதாக போகிற.
என்னங்க?
இப்போ நான் என் பிளான் இந்த மரத்துக்கு கீழே, ஆனால் தண்ணி இங்கே கம்மியாக வருது.
ம்
இந்த வண்டி நீ படிட்டு இப்படியே கூட போய்க்கலாம்.
ம்
ஆனால் தண்ணி அங்கே ஸ்பாட் நண்பா, இங்கே போயிடலாமா?
ம் எங்க
அந்த தண்ணி ஒரு அந்த இடத்துல இறங்குதில்ல.
மாடு இறங்குறது போகிறேன்.
அங்கே இல்லை, அதுக்கு முன்னாடி இங்கே.
ஆ ஆ ஆ அங்கே குதிக்குது அங்கே தானே?
அங்கே அங்கே தான், அங்கே போயிடலாமா?
ஆ ஆ ம்
இல்லை, அங்கே உள்ள வரைக்கும் வண்டி போகுதான்னு பார்ப்போம். இங்கே வரைக்கும் அங்கே போச்சுன்னா அங்கே ஸ்பாட் சூப்பராக இருக்கும்.
ம் ம் ஈஞ்ச மரம் நிறையா இருக்குது. ஆ, ஈஞ்ச மரம் நிறையா இருக்குதுங்க.
ஈச்ச மரமா? எங்கே நேராக தெரியுமா கீழே தெரியுமா?
நேரா தெரியும்.
அங்கே போயிடலாம்.